உன் சோகங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. உன் பல நாள் சோகத்திற்கு முடிவை கொடுக்க இப்பொழுது இந்த முருகன் முடிவெடுத்து விட்டேன். நான் சொல்வதை இக்கணம் நீ உன் செவியார கேட்டுக்கொண்டிருந்தால் சற்று முழுமையாக கேட்டுக்கொள். உன் வாழ்விற்கு தேவையான மிக முக்கியமான விஷயம் இந்த பதிவில் நிச்சயமாக இருக்கின்றது. உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும் பொழுது அந்த கண்ணீரை துடைக்க இந்த கந்தனினுடைய பன்னிரு கரங்களும் ஓடி வந்து உடனே அந்த கண்ணீரை துடைத்து புன்னகையை கொடுக்க எல்லா விதத்திலும் ஆயத்தமாக இருந்து வழிநடத்துகின்றது. ஒரு நிமிடம் நீ என்னை முருகா என்று கூப்பிட்டாலும் அன்றைய நாள் முழுக்க உனக்கு நிம்மதியை கொடுக்க நான் ஆயத்தமாகி விடுகின்றேன். என்னுடைய ஆலயத்திற்கு அனுதினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் என்னை தரிசனம் செய்து மகிழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்கள் லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள உதவாமல் இருப்பேனா? என்னுடைய உதவியை கேட்டு என் முன் வந்து நின்றால் வெற்று கரங்களோடு யாரும் திரும்புவது இல்லை. கைகள் நிறைய பலனோடு தான் உங்களை வழி அனுப்பி வைக்கின்றேன். கண்ணீர் விட்டு நீங்கள் மனதிற்குள் கேட்ட அந்த விஷயங்களுக்கான பதிலை எல்லாம் இந்த கந்தன் நான் அந்த கண்ணீரை துடைத்து ஆனந்தத்தை பரிசாக கொடுக்க எப்பொழுதும் நினைத்து அதை செயல்படுத்தவும் செய்கின்றேன். விடாமுயற்சியை உன் மூச்சாக வைத்து ஒரு சில விஷயங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது மலை மேலே இருக்கும் நான் வீணாக அமர்ந்து கொண்டிருப்பேனா? உன்னுடைய வாழ்க்கையில் முழு கவனத்தை நான் செலுத்துகின்றேன். ஒவ்வொரு படியாக ஏறி வந்து என்னை நீ பார்க்கும் பொழுது படிப்படியாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நான் கொடுக்காமல் இருப்பேனா? உன்னை சுற்றி எப்பொழுதும் என் கவனிப்பு இருக்கின்றது, என் வேல் இருக்கின்றது, என்னுடைய மயில் இருக்கின்றது, என்னுடைய சேவல் இருக்கின்றது. வேலும் மயிலும் சேவலும் துணை என்று அனுதினமும் சொல். எல்லா பாதுகாப்பும் அரவணைப்பும் கருணையும் அன்பும் பாசமும் நேசமும் வழிநடத்தலும் வெற்றியும் உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். கந்த குரு கவசத்தை தினமும் உன்னுடைய நாவால நீ பாட வேண்டும். அதை என்னுடைய செவியால் நான் கேட்டு மகிழ வேண்டும். உன்னுடைய உடலின் ஒவ்வொரு உறுப்பும் புத்துணர்ச்சி பெறுவதையும் புது குருதி ஓட்டம் பாய்வதையும் நீ உனக்குள் உணர்வாய். ஒவ்வொரு அணுவும் முருகா முருகா என்று சொல்லிக் கொண்டிருக்குமே ஆனால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடங்களும் சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி என்ற வார்த்தையை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கும். மனதளவில் கூட யாருக்கும் நீ கெடுதல் நினைக்கவில்லை. பிறர் நலமாக வாழுகின்றார்கள், நான் ஏன் இப்படி வாழுகின்றேன் என்ற மனக்குறை இருந்த பொழுதிலும் அது பொறாமையாக ஒரு பொழுதும் மாறுவது இல்லை. பிறர் நன்றாக இருந்தால் அதை பார்த்து நீ மகிழ்ச்சி தான் அடைகின்றாய். ஒரு சிலரை போல அவர்கள் நலமாக வாழக்கூடாது என்ற எதிர்மறை எண்ணம் உனக்குள் தோன்றியதே இல்லை.
அப்படிப்பட்ட நல்ல குணங்கள் உன் மனதில் நிறைந்து இருக்கையில் இந்த முருகன் எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு உடனுக்குடன் கொடுப்பேன். தான் என்ற ஆணவமோ பொறாமை குணமோ பிறரை கெடுக்கும் எண்ணமோ சூழ்ச்சியோ எதுவுமே உன்னிடம் இல்லை என்கின்ற பொழுது உனக்குள் இருக்கும் அந்த உண்மைக்கும் நேர்மைக்கும் சத்தியத்திற்குமான பலன் உடனே கிடைக்கும். எப்பொழுது நல்லது நடக்கும், எப்பொழுது நான் நினைத்த அந்த கனவு மெய்ப்படும், என் விருப்பம் எப்பொழுதுதான் ஈடேறும் முருகா, நீயே சொல், என் மனக்குறையை எப்பொழுது தீர்த்து வைப்பாய் என்று கண்ணீரோடு கேட்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த கண்ணீர் துளிகள் என் கரத்தில் பட்டு இப்பொழுது பதிலாக என் நாவிலிருந்து அருள்வாக்காக வந்து கொண்டிருக்கின்றது. நீ கேட்டது கிடைக்கும், நீ நினைத்தது நடக்கும், உன் ஆசை நிறைவேறும், உன் கனவு மெய்ப்படும் என்று இப்பொழுது வாக்களிக்கின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் உனக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டுமானால் பிறரை பற்றி கவலைப்படுவதை முதலில் விடு. பழையனவற்றை பற்றி கவலைப்படுவதை முதலில் விடு. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை முதலில் விடு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சற்று கூர்ந்து கவனித்துப்பார். ஒரு சிலர் முயற்சி இல்லாமலேயே உயரத்தை எட்டி இருக்கின்றார்களா? ஒரு சிலர் பிறரை பற்றி குறை கூறிக்கொண்டே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்களா? ஒரு சிலர் பொறாமை எண்ணத்தாலேயே அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா? ஒரு சிலர் பண பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்களா? ஒரு சிலர் ஆரோக்கிய பிரச்சனையால் வீழ்ச்சியடைந்திருக்கின்றார்களா? இப்படி பலருடைய வாழ்க்கையிலும் பலருடைய சூழ்நிலைகளை பார்த்தால் உன் நிலைமை மேல் என்பதை நீ தேற்றிக்கொள்ள பழக வேண்டும். நம்மை காட்டிலும் 1000 பேரும் ஏதோ ஒரு துன்பத்தை ஏதோ விதத்தில் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களின் நிலைமையை காட்டிலும் நம் நிலைமை பரவாயில்லை என்று ஒரு கணம் நினை. நம் பாவங்களை கழிக்கவும் கர்மங்களை கழிக்கவும் தான் இந்த பிறவியை மனித பிறவியாக எடுத்து கழித்து கொண்டிருக்கின்றோம். துன்பம் என்ற ஒன்றோ, பிரச்சனை என்ற ஒன்றோ, சவால்கள் என்ற ஒன்றோ வராமல் இருக்காது என்று எப்படி சொல்ல முடியும்? நிச்சயம் வரும். ஆனால் அதை எதிர்கொள்வதற்கான அத்தனை சாமர்த்தியமும் கூட கூடவே வரும். மனதை முதலில் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டும். துன்பத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் வாழ்க்கை பாடங்களை எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? பாடங்களை நன்றாக கற்றிருந்தால்தானே வெற்றிக்கான தேர்வில் ஜெயிக்க முடியும். பாடங்களை கற்க சோம்பேறித்தனம் பட்டாலோ அதன் மீது வெறுப்பை காட்டினாலோ பரீட்சையில் மட்டும் வெற்றி பெற்றுவிட முடியுமா? உன் வாழ்க்கையின் வெற்றி நீ கற்றுக்கொள்கின்ற பாடத்தில் தானே இருக்கின்றது. அதை சரியாக கற்றுக்கொண்டால் வெற்றி நிச்சயம்.
எந்த விதத்தில் நீ வாழ வேண்டும் என்று உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விதத்தில் தான் நீ வாழ்வாய். நாம் நலமாக வாழ்வோம் என்று நினைத்தால் வாழ்வோம். பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று நினைத்தால் தீர்ந்துவிடும். நமக்கு கிடைக்க வேண்டியது இப்பொழுது கிடைக்கும் என்று நினைத்தால் கிடைக்கும். மனதில் அமைதியை காண வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுதே அமைதியானது உதித்துவிடும். எப்பொழுதும் நேர்மறையான விஷயங்களை பற்றி சிந்திப்பதும் இனிமையான வார்த்தைகளை பிறரிடம் பகிர்வதிலும் நீ ஆர்வம் காட்டு. வீணான கோபத்தை எல்லாம் விட்டுவிடு. உடனுக்குடன் வருகின்ற கோபம் எதற்கும் உதவாது. பொறுமையின்றி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் பேராபத்தை தான் கொடுக்கும். கோபத்தில் இருக்கும்போது எந்த முடிவையும் எடுக்காதே. சந்தோஷமாக இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த வாக்கையும் கொடுக்காதே. அந்த சமயமும் நீ அமைதியை காத்தால் மாபெரும் வெற்றி உனக்கு பின்னால் வந்து கொண்டே இருக்கும். பல உண்மைகளை நான் இன்று உனக்கு உரக்க சொல்லி இருக்கின்றேன். நீ அன்போடு கேட்டதும் நான் உன்னோடு பேசியதும் மிக நெருக்கத்தில் இப்பொழுது நடந்திருக்கின்றது. என் அருள் சற்று தாமதமாக வந்தாலும் உறுதியாக வரும் என்பதை தெரிந்து கொள். இரவில் தூங்கும் பொழுது என் பெயரை சொல்லு. உன் கனவு நல்லதா இருக்கும். ஒவ்வொரு சோதனையும் கூட ஒரு புதிய அத்தியாயத்தினுடைய ஆரம்பமாக இருக்கலாம். நடக்கக்கூடிய எல்லாமே நன்மைக்கு என்கின்ற பொழுது மனம் நிம்மதியை தொலைக்காது. எதையும் இழந்த பொழுது கூட என்னை நினை, அத்தனையும் மீண்டும் உனக்கு திரும்பி கிடைக்கும். என் பாதம் பிடித்தவனை நான் பிரகாசிக்க வைப்பேன். உனக்கான சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உன் ஆசைகள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். உன் விருப்பங்கள் எல்லாம் ஈடேறும். நல்லது நடக்கும்.